மாங்காடு நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை துவக்கி வைத்து மக்களிடம் குறைகளை கேட்டு கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதில் நகராட்சி, வருவாய்த்துறை, சமூக நலத்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கான மனுக்கள் பெற தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. மாங்காடு நகராட்சியில் 1 முதல் 13 வார்டுகள் வரை உள்ள பொதுமக்கள் தங்கள் நீண்டகால கோரிக்கை குறித்து மனுக்கள் அளிக்கப்பட்டு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. இதில் குறிப்பாக சொத்து வரி, குடிநீர் வரி, வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு தேவைகள் குறித்து அளிக்கப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு அதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன், மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் படப்பை மனோகரன், நகரமன்ற தலைவர் சுமதி முருகன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் பெருமாள் ராஜ் மற்றும் நகராட்சி அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நோ, நீ நில்லுண்ணா.
மத்திய அரசு பணிகளுக்கு பணியாளர்கள்.